வணக்கம். நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, present simple tense, simple present tense already we have watched them. Okay, now I am going to teach only negative sentence. நம்ம ஏற்கனவே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸு பார்த்துட்டோம். பார்க்காதவங்க யாராவது இருந்தீங்கன்னா அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைனாலும் இதில் பாசிட்டிவ் சென்டென்ஸ் கொடுத்து தான் நெகட்டிவ் சென்டென்ஸ் கொடுக்க போகிறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாருங்க. இதோட ஸ்ட்ரக்சர் நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? இப்போ நான் சொல்லிடுறேன், ரீகால் பண்ணிக்கலாம். சப்ஜெக்ட் கூட பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்ப் ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா subject base form of verb ஒன்று கூட எஸ் சேர்க்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா இஎஸ் சேர்க்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா ஐஇஎஸ் சேர்க்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதுதான் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸோட ஸ்ட்ரக்சர். இது என்னங்க ரெண்டு கொடுத்துருக்கீங்க, அப்ப ரெண்டு சென்டென்ஸ் வருமா அப்படின்னா அப்படி கிடையாது. எப்போ வேர்பு ஒன்று வரும் அப்படின்னா ஐ, இங்க எழுதிடுறேன், ஐ, we, you, தே இவங்கெல்லாம் சப்ஜெக்டா வந்தா வேர்பு ஒன்று மட்டும் வருவாங்க. Okay, got it? I, we, you, they வந்தா வேர்பு ஒன்று மட்டும் வருவாங்க. இப்போ பாருங்க, உதாரணத்துக்கு I work, ஐங்கிறது நான் சப்ஜெக்ட், ஒர்க்குங்கிறது வேர்பு, நான் வேலை செய்யறேன். ஓகேங்களா? I work, நான் வேலை செய்யறேன். I study, நான் படிக்கிறேன். அந்த மாதிரி சப்ஜெக்ட் பிளஸ் வேர்பு மட்டும் வருவாங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னா he, she, it, any name, எந்த நேம் வந்தாலும். இப்போ he, she, it name இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா வேர்பு கூட எஸ் சேர்க்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா இஎஸ் சேர்க்கிற மாதிரி இருக்கும், இல்லை ஐஇஎஸ் சேர்க்கிற மாதிரி இருக்கும். இது பாசிட்டிவ் சென்டென்ஸுக்கு மட்டும்தான். ஓகேங்களா? இப்போ நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு நம்ம ஸ்ட்ரக்சர் பார்த்துடலாம். இப்போ பாருங்க, ஐ, we, you, தே இவங்க சப்ஜெக்ட். இவங்களுக்கு டூவும் நாட்டும் சேர்ந்து டோன்ட் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப நம்ம பார்க்கறது நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு ஸ்ட்ரக்சர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பக்கம் வேர்ப் வந்துருவாங்க. என்ன வேர்ப் வேணாலும் சொல்லலாம்.
work, like, read, இப்படி என்ன வேணாலும் சொல்லலாம். ட்ரிங்க், என்ன வேர்ப் வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதுதான் நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு ஸ்ட்ரக்சர். இப்போ இதே he, she, it வரணும் இல்லைங்களா? இதை முதல்ல பார்த்தலாம், இல்லைன்னா இங்கே எழுதிடுறேன் பாருங்க. He, she, it, any name, he, she, it, any name, இவங்கெல்லாம் சப்ஜெக்டா வந்தாங்கன்னா இவங்களுக்கு டஸ் பிளஸ் not வருவாங்க. இது டஸ்ன்ட் அப்படின்னு சொல்லிக்கலாம். இதே வேர்பு அப்படியே தான் வருவாங்க. ஒர்க், லைக், ரீட், ட்ரிங்க். எங்க he, she, it வந்தா வேர்பு கூட எஸ் சேர்க்கணும், இஎஸ் சேர்க்கணும் இப்பதானே சொன்னீங்க, இப்ப இது அப்படியே வரும்னு சொல்றீங்களே அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இதுல வர்ற எஸ் தான் இங்கேயே ஆட் பண்ணிட்டாங்க. அதாவது நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு நம்ம வேர்பு மட்டும் போட்டுக்கிட்டா போதும், அங்க வேற எதுவும் ஆட் பண்ண வேண்டாம், நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு மட்டும். இப்ப பாருங்க, I don't work. I don't ஒர்க்னா என்ன? எனக்கு வேலை செய்ய பிடிக்கல. I don't work இல்லைன்னா எனக்கு வேலை இல்லை. இப்போ பாருங்க, we don't work. இல்லைன்னா அடுத்த வேர்ப் எடுக்கலாம். I don't like, எனக்கு பிடிக்கல. என்ன பிடிக்கல? அங்க ஏதோ ஒன்று நம்ம சொல்லிக்கலாம். I don't like the food, அந்த ஃபுட்டு எனக்கு பிடிக்கல. You don't like, அவனுக்கு உங்களுக்கும் அது பிடிக்கல. They don't like, அவர்களுக்கும் பிடிக்கல அப்படின்னு நெகட்டிவ்ல சொல்ல போறோம். இப்ப ரீடு பாருங்க, I don't read the newspaper, நான் நியூஸ் பேப்பரே படிக்க மாட்டேன். We don't read the newspaper, நாங்க நியூஸ் பேப்பரே படிக்கிறது இல்ல. You don't read the newspaper, நீங்களும் நியூஸ் பேப்பர் படிக்கிறது இல்ல. They don't read the newspaper, அவங்களும் நியூஸ் பேப்பர் படிக்கிறது இல்ல. அப்ப நம்மளுடைய ப்ரெசன்ட் சிம்பிள்ல, ப்ரெசன்ட் டென்ஸ்ல நெகட்டிவ் சென்டென்ஸ் இந்த மாதிரி தான் சொல்லணும். எப்படி நம்ம வழக்கமா செய்யக்கூடிய செயல்களை ப்ரெசன்ட் டென்ஸ்ல சொல்லலாம்னு சொன்னோம் இல்லைங்களா? நம்ம ரொட்டீன் ஒர்க்கு டெய்லி செய்யக்கூடிய செயல்களை நீங்க ப்ரெசன்ட் டென்ஸ்ல தான் சொல்லணும். நான் தினமும் சாப்பிடுவேன், நான் தினமும் குளிப்பேன், நான் தினமும் ஸ்கூலுக்கு போறேன், இல்லை நான் தினமும் சமைப்பேன், இல்லை நான் தினமும் வீட்டை க்ளீன் பண்ணுவேன். இந்த மாதிரிலாம் தினமும் செய்யற வேலையை ப்ரெசன்ட் டென்ஸ்ல சொல்லலாம். அதுபோல நான் தினமும் செய்யறது இல்லை அப்படிங்கிற சென்டென்ஸையும் நம்ம நெகட்டிவ் சென்டென்ஸ்ல ப்ரெசன்ட் டென்ஸ்ல சொல்லலாம். Got it?
இப்போ பாருங்க, He doesn't drink. அவன் குடிக்கிறது இல்லை. He doesn't drink coffee. அவன் காஃபி குடிக்கிறதே கிடையாது. She doesn't drink. அவளும் குடிக்கிறது இல்லை. It doesn't drink. அது குடிக்கிறது இல்லை. இப்போ Sheela doesn't drink. ஷீலாவும் குடிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றோம். இப்போ ஓகேங்களா? இதுதான் ஸ்ட்ரக்சர், பார்த்துக்கோங்க. நெகட்டிவ் சென்டென்ஸை பொறுத்த வரைக்கும் அங்க வேர்பு கூட எஸ் இஎஸ்லாம் சேர்க்க வேண்டாம். வேர்பு அப்படியே வந்துட்டா போதுமானது. Okay, got it? Shall we go to the next sentence? இப்போ பாருங்க, இப்போ நம்ம ஒரு வீட்டுக்கு போயிருக்கோம். ஏங்க உங்களுக்கு காஃபி டீ அப்படிம்பாங்க. காஃபி டீ ஏதாவது குடிக்கிறீங்களா அப்படிம்பாங்க. உங்களுக்கு எது பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ நம்ம என்ன சொல்லலாம்? எனக்கு காஃபி பிடிக்கும், ஆனால் டீ பிடிக்காது. காஃபி பிடிக்கும், ஆனால் டீ பிடிக்காது. இது நம்மளுடைய ஹேபிட்ஸ், நம்மளோட பழக்க வழக்கம் தானே இதெல்லாம். இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸை மட்டும்தான் மீன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்க, எனக்கு ஐ பிடிக்கும் அப்படிங்கிறது அந்த இடத்துல வேர்ப். I like, எனக்கு பிடிக்கும். என்ன பிடிக்கும்? காஃபி. அப்ப இதை சொல்லிட்டோம், I like coffee, எனக்கு காஃபி பிடிக்கும். ஆனா அங்க என்ன பண்ணணுங்க? ஆனால், ஆனாலுங்கிறதுக்கு but. I like coffee but I பிடிக்காது அப்படின்னு சொல்றோம்ல. அப்ப ஐக்கு இந்த இடத்துல டோன்ட் தானே சேர்க்கணும். I don't like tea. அவ்வளோதாங்க. பாருங்க, ஒரே இதுல நம்ம பாசிட்டிவ் சென்டென்ஸும் சொல்லியிருக்கோம், நெகட்டிவ் சென்டென்ஸும் சொல்லியிருக்கோம். பாருங்க, எனக்கு காஃபி பிடிக்கும், ஆனா டீ பிடிக்காது. I like coffee but I don't like tea. Okay, got it? இதையே இந்த இடத்துல எனக்குங்கிற பதிலுக்கு அவளுக்கு அப்படின்னு வச்சுக்கோ. அவளுக்கு காஃபி பிடிக்கும், ஆனா டீ பிடிக்காது அப்படின்னு சொல்ல போறோம். அப்ப இங்க என்ன சேர்த்துக்கலாம்? சப்ஜெக்ட் மட்டும்தான் மாறும். சாரி, சப்ஜெக்ட் மாறும்போது இந்த இது மாறும் இல்லைங்களா? ஏன்னா I, we, you, they வந்தாதான் டோன்ட் வரும். இப்போ ஷீ வந்திருக்கிறதுனால டசன்ட் இது மாறும். அது போல ஷீ வந்திருக்கிறதுனால வேர்பு கூட எஸ் சேரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பாசிட்டிவ் சென்டென்ஸ்ல he, she, it, any name வந்தா வேர்பு கூட எஸ்ஓ இல்லை இஎஸ்ஓ இல்லை ஐஎஸ்ஓ சேரும்.
I, we, you, they வந்ததுன்னா வேர்பு அப்படியே வந்துடும். முன்ன ஐ வந்துச்சு, அதனால I like காஃபின்னு சொன்னோம். இப்போ ஷீ வந்திருக்கு, she likes coffee அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? முன்ன ஐ வந்திருந்தது, I don't like டீன்னு கொடுத்துருந்தோம். இப்போ ஷீ வந்திருக்கிறதுனால டோன்ட் எடுத்துட்டு டசின்னு கொடுத்துருக்கோம். She doesn't like tea. Negative சென்டென்ஸ்ல இங்கேயும் ஷீ தானே வந்திருக்கு, இங்க வேர்பு கூட எஸ் சேர்க்கணுமான்னா தயவு செய்து சேர்த்துடாதீங்க. இங்க டசின் வந்திருக்கிறதுனால நம்ம வேர்பு மட்டும் ஆட் பண்ணா போதும். Got it? Shall we go to the next sentence? இப்போ பாருங்க, நான் டிவி பார்ப்பேன், ஆனா அடிக்கடி பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்றோம். இது நம்மளோட ஹேபிட்ஸ் தான். நான் டிவி பார்ப்பேன், ஆனா அடிக்கடி பார்க்கறது இல்லை அப்படின்னு சொல்ல போறோம். இப்போ பாருங்க, நான் டிவி பார்ப்பேன் அப்படிங்கிறது பாசிட்டிவ் சென்டென்ஸ்ல இருக்கு. இப்ப நானுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? ஐ. பார்ப்பேன் அப்படிங்கிறதுக்கு வாட்ச். ஏன்னா டிவி வந்திருக்கிறதுனால நம்ம வாட்ச்ங்கிற வேர்பை சேர்த்தாதான் கரெக்டா இருக்கும். சப்ஜெக்ட் வேர்பு. I watch, நான் பார்ப்பேன். எதை பார்ப்பேன்? டிவி பார்ப்பேன். I watch TV, நான் டிவி பார்ப்பேன். ஆனா அடிக்கடி பார்க்க மாட்டேன். என்ன சொல்லியிருக்கோம்? அடிக்கடி பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்ப ஐ திரும்பவும் சப்ஜெக்ட், I don't. ஏன்னா நெகட்டிவ்ல, அதனால டூவையும் நாட்டையும் சேர்த்து நம்ம டோன்ட்னு போடணும். சப்ஜெக்ட்டுக்கும் வேர்புக்கும் நடுவுல நெகட்டிவ் பேசும்போது டோன்ட்டோ டசின்ட்டோ வரும். சப்ஜெக்டை பொறுத்து அது டோன்ட்டா இல்லை டசின்ட்டான்னு நம்ம முடிவு பண்ணிக்கணும். I don't, அடுத்தது verb. I don't watch TV. அடிக்கடி அப்படிங்கிறதுக்கு ஆஃபன். அவ்வளோதாங்க. பாருங்க, I watch TV but I don't watch TV often. நான் டிவி பார்ப்பேன், ஆனால் அடிக்கடி டிவி பார்க்க மாட்டேன். Okay, got it? Shall we go to the next sentence? சில சமயம் இப்போ பாருங்களேன், இப்போ ஒருத்தவங்க இப்போ ஆஃபீஸில் வேலை செய்வாங்க. அவன் என்ன, அவன் எப்போ இப்போ ஒருத்தவங்க வரல, லேட்டாக வராங்கன்னா, இவன் எப்போதுமே இப்படி தான் லேட்டாக வருவானா அப்படின்னு கேட்குறாங்கன்னா நம்ம என்ன சொல்லலாம் நம்ம ஃப்ரெண்டை பற்றி? இல்லை இல்லைங்க, சில நேரம் தான் அவங்க லேட் ஆகும், மற்றபடி அவங்க சில நேரம் தான் அவங்க லேட் ஆகும், அப்புறமா அவங்க அடிக்கடி இந்த மாதிரி விஷயம்லாம் செய்ய மாட்டாங்க, அடிக்கடிலாம் அவங்க லேட்டாக வர மாட்டாங்க, சில நேரம் லேட் ஆகும், அடிக்கடிலாம் இது வந்து நடக்காது அப்படின்னு சொல்ல போறோம். ஓகேங்களா? இப்ப பாருங்க, சில சமயம் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? சம்டைம்ஸ். சம்டைம்ஸ்லாம் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸோட கீவேர்ட்ஸ் தானே. முன்ன ஆஃபன்லாம் எழுதணும், அதெல்லாமே கீவேர்ட்ஸ் தான். சம்டைம்ஸ் சில நேரம், அவன் He is late. இந்த இடத்துல இவங்க தான் வேர்ப், இவங்க தான் வேர்ப். அவனுக்கு என்ன ஆகும்? லேட் ஆகும். இங்க ஒன்றும் ஆக்ஷன் வேர்பு கிடையாதுங்க. அவங்களோட ஸ்டேட்டை சொல்றோம். அவங்க வந்து எப்படி இருக்காங்க? லேட்டா வராங்க அப்படின்னு சொல்ல போறோம். அப்படிதான் சொல்றோம். ஓகேங்களா? Sometimes he is late. சில நேரம் தான் லேட் ஆகும். பட் ஆனா அது இட்டு எது? அந்த லேட் ஆகுற விஷயம் அதான் அது. இட்டு வந்திருக்குங்களா? இட்டு வந்தா டோன்டா டசின்ட்டுங்களா? It doesn't happen. நடக்கிறதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? ஹேப்பன். டசின்ட் ஹேப்பன்னா நடக்காது. It doesn't happen, நடக்காது. எப்படி நடக்காது? ரொம்ப நடக்காது, அதாவது அடிக்கடி நடக்காது. வெரி வெரி ஆஃபன். இதெல்லாமே கீவேர்டு தான். இப்ப பாருங்க, சில சமயம் அவனுக்கு லேட் ஆகும், ஆனா அது ரொம்ப அடிக்கடிலாம் நடக்காதுங்க. எப்பயாவது தாங்க அவங்க லேட்டா வருவாங்க. அதை தான் சொல்றோம். Sometimes he is late but it doesn't happen very often. அது அடிக்கடி அவங்க லேட்டாலாம் வரமாட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல வரோம். Got it? இப்போ நம்ம ஒவ்வொரு சென்டென்ஸ்லையுமே பாசிட்டிவ் சென்டென்ஸும் சொல்றோம், அதை நெகட்டிவ் சென்டென்ஸ்லையும் சொல்லிட்டு இருக்கோம். Okay, shall we go to the next sentence? எனக்கு காரை சுத்தம் செய்ய பிடிக்கும், இல்லைன்னா எனக்கு வீட்டை சுத்தம் செய்ய பிடிக்கும் அப்படின்னு சொல்ல போறோம். இது நம்ம பாசிட்டிவ் சென்டென்ஸ். எனக்கு ஐ, இந்த இடத்துல வேர்ப் என்னங்க? சுத்தம் செய்ய இல்லை, பிடிக்கும், எனக்கு பிடிக்கும். I like. ஓகேங்களா? I like என்ன பிடிக்கும்? டு டு கிளீன் இல்லைன்னா கிளீனிங், ஐஎன்ஜி சேர்த்து கூட நம்ம சொல்லிக்கலாம். I like cleaning, பண்றது, சுத்தம் செய்வது அப்படின்னு வச்சுக்கலாம். சுத்தம் செய்வது. I like cleaning. எதை? காரை. I like cleaning இல்லைன்னா பொதுவா சொல்றோம் அப்படின்னா cars. I like cleaning cars. எனக்கு காரை சுத்தம் செய்யறது பிடிக்கும் அப்படின்னு ஜென்ரலா சொல்றோம். ஓகே, இதையே எனக்கு கார்லாம் சுத்தம் பண்றது எனக்கு பிடிக்காதுங்க, அது எனக்கு பிடிக்காத வேலைங்க அப்படின்னு சொல்ல போறோம். எப்படி சொல்லலாம்? சப்ஜெக்டுக்கும் இந்த வேர்புக்கும் நடுவுல தான் டோன்டா டசின்டா. இப்போ நீங்க சொல்லுங்க, டோன்டா டசின்டா? Very good, don't. I don't like, எனக்கு பிடிக்காது. I don't like, எனக்கு பிடிக்காது. என்ன பிடிக்காது?
cleaning the car. காரை சுத்தம் செய்யறது எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்றோம். நம்ம ஜென்ரலா சொல்றதுனாலதான் கார்ஸ்ன்னு போட்டிருக்கோம். இதே நீங்க பர்டிகுலர் காரை தான் எனக்கு சுத்தம் பண்ண பிடிக்காது அப்படின்னா கிளீனிங் the car அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகேங்களா? இது ஜென்ரலா சொல்லியிருக்கோம், அதனால நம்ம அதை வந்து ப்ளூரல் ஃபார்ம்ல கொடுத்துருக்கோம். I like cleaning cars. எனக்கு காரை சுத்தம் செய்வது பிடிக்கும். I don't like cleaning கார்ஸ்னா எனக்கு காரை சுத்தம் செய்யறது பிடிக்காது அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? Got it? Shall we go to the next sentence? அவன் ஆங்கிலம் பேசுவான், ஆனா ஸ்பானிஷ் பேச மாட்டான். இப்படி சொல்ல போறோம். பாருங்க, பாசிட்டிவ் சென்டென்ஸ் இது. அவன், அவனுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? ஹி. பேசுவான் அப்படிங்கிறது தான் வேர்ப். பேசுறதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? ஸ்பீக். இங்க ஹீ வந்திருக்கிறதுனால வேர்பு கூட எஸ் ஆட் பண்றோம். He speaks, என்ன பேசுவாங்களாம்? இங்கிலீஷ். அவன் இங்கிலீஷ் பேசுவான். He speaks English. அவன் இங்கிலீஷ் பேசுவான். ஆனா அவனுக்கு என்ன தெரியாதுன்னு சொல்றாங்க? ஸ்பானிஷ் பேச மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப he வந்திருக்கிறதுனால does not, doesn't. He doesn't speak Spanish. ஓகேங்களா? இப்ப பாருங்க, அவன் ஆங்கிலம் பேசுவான், ஆனா ஸ்பானிஷ் பேச மாட்டான். He speaks English but he doesn't speak Spanish. Got it? நல்லா கவனிங்க, இது பாசிட்டிவ் சென்டென்ஸுங்கிறதுனால வேர்பு கூட எஸ் சேர்த்திருக்கோம். இது நெகட்டிவ் சென்டென்ஸுங்கிறதுனால நம்ம வேர்பை அப்படியே தான் போட்டுக்கணும். இதை நீங்க மறந்துடக்கூடாது. Got it? Shall we go to the next sentence? இப்ப பாருங்க, நம்ம நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு டோன்ட்டு இல்லைன்னா டஸ்ன்ட் வச்சு இப்ப பேசணும் இல்லைங்களா? இதுக்கு பொருத்தமான இன்னொரு நெகட்டிவ் வேர்டு நம்ம நாட்டே சேர்க்காம நெவர் சேர்த்துக்கலாம். நெவர் சேர்க்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல எம்பசைஸ் பண்ணி நம்ம சொல்றோம்னு அர்த்தம். இப்ப பாருங்களேன், நான் டிவி பார்க்க மாட்டேன் அப்படின்னு இயல்பா சொல்றோம். ஐ பைக்கு என்ன வரும்? Don't. I don't watch TV இப்படி சொல்றோம். ஓகேங்களா? இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? நான் டிவி பார்க்க மாட்டேன் இப்படியும் சொல்லலாம். அதையே நம்ம don't doesn't ஏன் நமக்கு அந்த குழப்பம் அப்படின்னா நீங்க நெவர் வச்சு சொல்லிக்கலாம். இப்ப பாருங்க, I never watch TV. I never watch டிவினா டிவியே பார்க்கறது இல்லைன்னு கொஞ்சம் எம்பசைஸ் பண்ணி நம்ம அந்த இடத்துல சொல்கிறோம். இப்போ ரெண்டுமே கரெக்டு தான். அந்த இது டோனு தான் அங்கே மாறும். I don't watch TV, நான் டிவியே பார்க்கறது இல்லைங்க, அது இயல்பாக சொல்கிறது. I never watch TV அப்படின்னா நான் ஒருபோதும் டிவியே பார்க்கறது இல்லை அப்படின்னு அர்த்தம். He, she, it, I, we, you, they எந்த சப்ஜெக்ட் வந்தாலும் நெவர் ஆட் பண்ணி வாட்ச் வச்சு பேசிக்கலாம். Okay, got it? இதையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ நெகட்டிவ் சென்டென்ஸ்னா don't, doesn't தான் வருமா அப்படின்லாம் இல்லை. இது வராம அதுக்கு பதிலாக நெவர் வச்சு கூட நம்ம பேசலாம். Got it? Shall we go to the next sentence? நான் தினமும் ஒரு நியூஸ் பேப்பர் வாங்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது நம்மளுடைய ஹேபிட்ஸ் இல்லை ரொட்டீன் ஒர்க்கு. இப்போ பாருங்க, ஐ சப்ஜெக்ட், சப்ஜெக்டுக்கு அடுத்தது வேர்பு பை. பைனா வாங்குறது. ஐ பை, என்ன வாங்குறேன்? ஒரு நியூஸ் பேப்பர். தினமும் ஒரு news paper. I buy a newspaper. நான் தினமும் ஒரு நியூஸ் பேப்பர் வாங்குறேன். தினமும் அப்படின்னா எவ்ரி டே. எவ்ரி டே நான் தினமும் ஒரு நியூஸ் பேப்பரை வாங்குறேன் அப்படின்னு சொல்றோம். I buy a newspaper every day. இப்போ நான் தினமும் நியூஸ் பேப்பர் வாங்குறது இல்லை, வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்றோம். அப்போ எப்படி சொல்லலாம்? நெகட்டிவ் சென்டென்ஸ் சொல்லுங்க. ஐ சப்ஜெக்ட்டுக்கும் வேர்புக்கும் நடுவில் அந்த சப்ஜெக்டை பொறுத்து don't. I don't buy a news பேப்பர்னு சொன்னாலும் சொல்லலாம், இல்லை பொதுவாக நியூஸ் பேப்பரே வாங்குறது இல்லைன்னு சொன்னாலும் சொல்லிக்கலாம். Okay, I don't buy any newspapers every day. இல்லைன்னா இதையே நம்ம ஆட் பண்ணிக்கலாம், a newspaper every day. நான் தினமும் நியூஸ் பேப்பர்லாம் வாங்க மாட்டேங்க அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இது நெகட்டிவ் சென்டென்ஸ், இது பாசிட்டிவ் சென்டென்ஸ். இந்த டோன்ட்டுக்கு பதிலாக இப்போ நம்ம என்ன சேர்த்துக்கலாம்னு சொன்னோம்? வாங்கவே மாட்டாங்க அப்படின்னா never. I never buy a newspaper every day. தினம்லாம் news paper வாங்கவே மாட்டாங்க அப்படின்னு எம்பசைஸ் பண்ணி சொல்றோம். Got it? இந்த டிட்டோ போடுறது என்னன்னா இது அங்க வரும் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நான் தினமும் ஒரு நியூஸ் பேப்பர் வாங்குவேன், வாங்க மாட்டேன் அப்படிங்கிறது நெகட்டிவ் சென்டென்ஸ் கொடுத்துருக்கோம். Shall we go to the next sentence? இது பாருங்க, this is for you. இது உங்களுக்கான கொஸ்டின். நான் தினமும் ஒரு முட்டை சாப்பிடுவேன்.
அவர்களுக்கு என்னுடைய ஃபோன் நம்பர் தெரியும். அவ சில நேரம் கதை புத்தகம் படிப்பா. இது எல்லாமே பாசிட்டிவ் சென்டென்ஸ்ல நான் கொடுத்துருக்கேன். நீங்க ஒவ்வொரு சென்டென்ஸுக்கும் பாசிட்டிவ் சென்டென்ஸும் சொல்லுங்க, நெகட்டிவ் சென்டென்ஸும் சொல்லுங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துருக்கிறது எல்லாமே ப்ரெசன்ட் டென்ஸ்ல எப்படி பாசிட்டிவ் சென்டென்ஸ் மேக் பண்றது, அதை எப்படி நெகட்டிவ் சென்டென்ஸா மாத்துறது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தோம். ஒவ்வொரு சென்டென்ஸுக்கும் பாசிட்டிவ் சென்டென்ஸும் கொடுங்க, நெகட்டிவ் சென்டென்ஸும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.